ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் எப்படி போகலாம், அங்கே என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாம் வாங்க. நாங்கள் சென்னை எக்மோர்லேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் தான் போனோம். இந்த ட்ரெயின் ராமேஸ்வரத்துக்கு நாலு பத்துக்கெல்லாம் போய் சேர்ந்துரும். ஆனால் பாம்பன் புதிய பாலம் அங்கே வேலை நடந்ததுனால நாங்கள் மண்டபம் ஸ்டேஷன்லேயே மூணே கால் மணிக்கு இறங்கிட்டோம். அங்கே நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருந்த டெம்போ ட்ராவலரில் ரூமுக்கு கிளம்பிட்டோம். விடிய காலையில் அந்த பாம்பன் பாலத்தை ஸ்ட்ரீட் லைட்டோட பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்க ஹோட்டல் தமிழ்நாடுல தான் ரூம்ஸ்லாம் புக் பண்ணியிருந்தோம். அந்த ஹோட்டலில் பார்க்கிங் வசதிலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரூம்ஸ்லாம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. சர்வீஸும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த ரூம்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, இல்லை வெப்சைட் மூலியமாகவும் புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் சீக்கிரமே ரூமுக்கு வந்ததுனால சன்ரைஸ் பார்க்கலான்ட்டு பக்கத்தில் இருக்க போட் ஹவுஸ்க்கு கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கே போன கொஞ்ச நேரத்திலே சூரியன் உதயமாக தொடங்கிடுச்சு. அந்த கடலில் நிறுத்தி வச்சிருக்க படகுக்கெல்லாம் நடுவுலேயே அந்த சூரியன் உதயமாவதை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கனாலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அந்த இடத்த போய் பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கு. நாங்கள் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஃப்ரெஷ்அப் ஆகி கோயிலுக்கு போயிட்டோம். இதுதாங்க ராமநாத சுவாமி கோயில். ராமேஸ்வரம் வரதே முக்கியமாக இந்த கோயிலை பார்க்கறதுக்காக தான்.
இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே இருக்க இந்த கடலில் குளிச்சுட்டு கோயிலோட வடக்கு வாசல் வழியாக உள்ளே போயிடுங்க. அங்கே ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்தீங்கன்னா அங்கே இருக்க இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணத்துல வாளியில் தண்ணி எடுத்து நம்ம மேலே ஊற்றுவாங்க. அதில் குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாமியை பார்க்க போயிடலாம். சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம கோயிலோட கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்துடலாம். நம்ம அடுத்ததை பார்க்க போகிறது அங்கேருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க தனுஷ்கோடி. நாங்கள் தனுஷ்கோடியில் முதலாவதாக போன இடம் தான் அரிச்சல் முனை. அரிச்சல் முனை இந்திய நிலப்பரப்பின் எல்லை. அதுக்கப்புறம் முழுவதுமே கடல் தான். இங்கிருந்து ஸ்ரீலங்கா ரொம்பவே பக்கம்தாங்க. நாங்கள் அரிச்சல் முனையை பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து ரிட்டர்னில் போகும்போது ஒரு லைட் ஹவுஸை பார்த்தோம். அந்த லைட் ஹவுஸ்க்கு மேலே நின்று தனுஷ்கோடி வியூவை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் கடல், ஒரு நீளமான ரோடு அரிச்சல் முனையை நோக்கி போகிறத பார்க்கும்போதே ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த தனுஷ்கோடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர்ல வந்த கடும் புயல்ல இந்த தனுஷ்கோடி நகரமே அழிஞ்சிடுச்சு. நாங்கள் இந்த சர்ச்சுக்கு பின்னாடி இருக்க பீச்சில் போயிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் இந்த டே ஒன்னை இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டே டூ நாங்கள் முதல்ல பார்க்கலான்னு போனது பாம்பன் பாலம்.
பாம்பன் புதிய பாலம் வேலையெல்லாம் முடிஞ்சு ஓப்பனிங்காக ரெடியா இருந்துச்சு. நாங்கள் அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அடுத்ததாக குருசடை ஐலாண்ட் பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டோம். இந்த குருசடை ஐலாண்ட் பாம்பன் பாலத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்கு. பாம்பன் பாலத்துல இருந்து குந்துக்கால் பீச்சுக்கு போயிட்டு அங்கிருந்து போட்ல தான் இந்த ஐலாண்டுக்கு போகணும். இந்த குருசடை ஐலாண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பாட். இதை பத்தி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்க ராமேஸ்வரம் போனீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த இடத்த பாருங்க. நாங்கள் அடுத்ததாக ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் மெமோரியல் ஹாலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே உள்ள மொபைல் ஃபோன் கேமராலாம் எடுத்துட்டு போறதுக்கு அலோடு இல்லை. தத்ரூபமாக செய்யப்பட்ட அவரோட சிலைகள்லாம் அங்கே பார்க்கலாம். இடத்த மெயின்டைன் பண்ணி ரொம்பவே நல்லா வச்சிருக்காங்க. ராமேஸ்வரம் வந்துட்டு கருவாடு வாங்காம போனா எப்படி? நாங்கள் அடுத்ததாக போன ஸ்பாட் கருவாட்டு கடை. பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் அந்த கடைங்கள்லாம் இருக்கு. நாங்கள் அங்கே எங்களுக்கு தேவையான கருவாடெல்லாம் வாங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிட்டோம். நாங்கள் மண்டபம் ஸ்டேஷனில் அஞ்சு ஐம்பதுக்கு ட்ரெயின் ஏறி மறுநாள் காலை சென்னைக்கு வந்துட்டோம். இதுதாங்க என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.